மும்பை இந்தியன்ஸுக்கு அடித்த ஜாக்பாட் வாய்ப்பு. இது மட்டும் நடந்தால் புள்ளி பட்டியலில் நம்பர் 1. 2025 ipl தொடரின் புள்ளி பட்டியலில் தற்போது ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. முதல் 4 இடங்களில் இருக்கும் அணிகளில் எந்த 2 அணிகள் முதல் 2 இடங்களை பிடிக்கும் என்ற ஆர்வம் அதிகரித்துள்ளது. தற்போது குஜராத் டைட்டன்ஸ் அணி முதல் இடத்திலும், பஞ்சாப் கிங்ஸ் அணி இரண்டாவது இடத்திலும், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி மூன்றாவது இடத்திலும், மும்பை இந்தியன்ஸ் அணி நான்காவது இடத்திலும் உள்ளன. இதில் மும்பை இந்தியன்ஸ் அணி முதலிடத்தை பிடிக்க வாய்ப்பே இல்லை என நேற்று வரை நினைத்திருந்த நிலையில் இன்று நிலைமை மாறியிருக்கிறது. தற்போதுள்ள சூழ்நிலையில் இந்த 4 அணிகளுக்கும் இன்னும் ஒரு லீக் போட்டி மட்டுமே உள்ளது. குஜராத் டைட்டன்ஸ் அணி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை சந்திக்க உள்ளது. பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் ஒரு லீக் போட்டியில் மோத உள்ளன. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை சந்திக்க உள்ளது. இதில் குஜராத் டைட்டன்ஸ் அணி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிடம் தோல்வியடைந்து அதன் பிறகு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியிடம் தோல்வியடைந்து அதன் பிறகு மும்பை இந்தியன்ஸ் அணி பஞ்சாப் கிங்ஸ் அணியை வீழ்த்தினால் முதல் இடத்திற்கு மும்பை இந்தியன்ஸ் அணி முன்னேறும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை பஞ்சாப் கிங்ஸ் அணியிடம் மும்பை இந்தியன்ஸ் தோல்வியடைந்தால் தொடர்ந்து புள்ளிப்பட்டியலில் 4வது இடத்திலேயே இருக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த 4 அணிகளும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றாகிவிட்டது. ஆனால் புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடங்களில் இடம் பிடிப்பதன் மூலம் பிளே ஆஃப் சுற்றில் முதல் தகுதிப் போட்டியில் தோல்வியடைந்தாலும் இறுதிப் போட்டிக்கு செல்ல இரண்டாவது வாய்ப்பு கிடைக்கும். அதற்காகவே இந்த 4 அணிகளுக்கு இடையேயான போட்டி சூடு பிடித்துள்ளது. தற்போது குஜராத் டைட்டன்ஸ் அணி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை வீழ்த்தினால் முதல் இடத்தில் நீடிக்கும். பஞ்சாப் கிங்ஸ் அணி மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தினால் முதல் 2 இடங்களில் இடம் பிடிப்பது உறுதியாகிவிடும். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியை வீழ்த்தி அதன் பிறகு பஞ்சாப் அல்லது குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் தங்களின் போட்டிகளில் தோல்வியடைந்தால் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி முதல் 2 இடங்களில் இடம் பிடிக்க முடியும். மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்தவரை மற்ற 3 அணிகளும் தோல்வியடைய வேண்டும். அப்படி நடந்தால் முதல் இடத்தை பிடிக்கலாம். இரண்டாவது இடத்தை பிடிக்க வேண்டுமெனில் மும்பை இந்தியன்ஸ் அணி பஞ்சாப் கிங்ஸ் அணியை வீழ்த்த வேண்டும். குஜராத் டைட்டன்ஸ் அணி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிடம் தோல்வியடைய வேண்டும்.